பூமாரி இப்போ 2 நாள் இந்த பாதி எப்படி தானே போறா காலேஜுக்கு? பேக் வாசல்ல ஒருவேளை இப்படி வந்தாலும் வரலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்ல நேரா கிளாஸ் ரூமுக்கே போயிட வேண்டியதான். நமக்கு அந்த காலேஜில் தெரிஞ்ச பசங்க வேற இருக்காங்கல்ல. அட அவளே வந்துட்டா. 100 ஐஸு அதானே, நம்ம கணக்கு கரெக்டா இருக்கும்ல. வரட்டு, இன்னைக்கு அவ மனசுல என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம மனசுல உள்ளதான் அவட்ட ஷேர் பண்ணணும்.
ஷோ, இந்த லூஸ் வேற வந்துட்டா. கொஞ்ச நாள் ஓத்திரம் இல்லாம இருந்துச்சு, மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. என்ன செய்ய, சொல்லியும் பார்த்தாச்சு, புரிய மாட்டேங்குது. படிச்சவன் தானே, கொஞ்சமா அறிவு இல்ல. ஒரு பிள்ளை பிடிக்கலன்னா துரத்தால போகவே கூடாது. என்ன சொல்லியும் கேட்க மாட்டேங்குது எரும மாடு.
ஹாய், என்ன பூமாரி, இந்த வாசோடி வருவேன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். உன்ட்ட இன்னைக்கு என் மனசை திறந்து பேசியே ஆகணும். நான் இவ்வளவு நாள் இந்த பக்கத்துல வரேன், அப்பதான் பேச கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இங்க பாரு பூமாரி, எனக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு. அதான் கொஞ்ச நாளா உன்னை பார்க்க வர முடியல. இருந்தாலும் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணேன். I miss you my sweetheart. இவ்வளவு நாள் உன்னை பார்க்காம இருந்தது ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருந்துச்சு. I miss you, I miss you, really miss you Poomari. நான் இப்ப என்ன சொல்ல போறேன்னா, நம்ம கல்யாணத்தை பத்தி தான். உனக்கு என்ன பிடிச்சிருக்குல? ஏற்கனவே நீ 2-3 தரம் பிடிக்கல அப்படி இப்படின்னு கோவப்பட்ட. நானும் உன்ட்ட ஓவரா விளையாடிட்டேன். அதனால கோவத்துல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு அறிவுங்கிறதே இல்லையா? படிச்சவர் தானே? சும்மா சும்மா பூமாரி பூமாரின்ட்டு. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, எனக்கு இப்போதே கல்யாணம் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்ல, இன்ட்ரெஸ்ட் இல்ல, இன்ட்ரெஸ்ட் இல்லன்ட்டு.
பூமாரி, இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தானே சொன்னேன். என்னை பிடிக்கல நீ ஒன்றும் சொல்லலையே. இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு இல்லைட்டா என்ன, நாளைக்கு கண்டிப்பா என்ன இன்ட்ரெஸ்ட் வரதான் போகுது. கல்யாண பேச்சு எடுத்தாலே ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்துடும் பூமாரி.
அப்பா முடியல உங்களுக்கு. நான் சொல்லது புரியுதா என்னன்ட்டு எனக்கு தெரியல. எனக்கு கல்யாணத்துக்கு மேலேயே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் இப்ப படிச்சு முடிச்சுட்டு அடுத்தது படிச்சு நல்ல ஒரு வேலையில ஏறினதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை பத்தி யோசிக்கவே செய்வேன்னு சொல்லுவேன். அன்னைக்கே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல. ஏன் என் ஃப்ரெண்டு இவனும் சொன்னான்ல, வேற ஏன் பெத்தலையே சுத்திறீங்க? என்ன ஊர்ல என்ன பொண்ணா இல்ல?
நான் ஏதாவது ஒன்று டீஸ் பண்ணியிருந்தா அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். அதுக்குன்ட்டு என்னை பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி என்ன ஹர்ட் பண்ணிடாத, ஓகேவா? எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் நான். நம்ம கல்யாணம் ஆனா கூட நம்ம இங்க இருக்க போறது இல்ல. பெங்களூர்ல போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு 1 இயர் அங்க இருக்கலாம். அதுக்கப்புறம் வேலை தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம இந்த ஊர்லயே வந்துடலாம், ஓகேவா? என்னால உனக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. என்னால மட்டும் இல்ல, என் ஃபேமிலியை பத்தி உனக்கு தெரியும். அக்கா கேட்கவே வேணாம். நாத்தனா பிரச்சனையோ கொடுமையோ உனக்கு எதுவும் வராது. நான் உன்னை நல்லா பாத்துப்பேன்.
ஏங்க உங்களுக்கு மரங்கிற எதுவும் கலந்துருச்சா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் இருக்கிறத பேசிட்டு இருக்கீங்க. ஒரு பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்ட்டு கொஞ்சம் உங்களுக்கு அறிவு இல்ல? ம், சே, உங்கள்கிட்ட எல்லாம் முதல்ல நின்று பேசுறதே தப்பு. வழி விடுங்க. இனிமே இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க நான் வீட்டுல சொல்ல வேண்டிய வரும், அதையும் சொல்லிட்டேன். என்னமோ நம்மளால குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வேணாமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அது இல்லாம துளசி முகத்துக்காக பாத்துட்டு இருக்கேன். இன்னும் கூட நான் வீட்டுல எதுவுமே சொல்லல. இப்படியே தினந்தோறும் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்ட்டு அலைஞ்சிட்டு இருந்தீங்க, நான் கண்டிப்பா வீட்டுல சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் வீண் பிரச்சனை தான் வரும், பாத்துடுங்க.
<laughs> நீ என்ன வீட்டுல சொல்றது? நானே ஆல்ரெடி சொல்லியாச்சு. அம்மாட்ட எல்லாம் சொல்லி உங்க வீட்டுல கூட பேசியாச்சு. உங்க வீட்டுல எல்லாரும் ஓகேன்னு சொல்லியாச்சு. அன்னைக்கே நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். நீ வேணா நான் சொல்றது பொய்யா இல்லையான்னு நீ வீட்டுல போய் லேசா டெஸ்ட் பண்ணி பாரு. அத்தைக்கு தெரியும், சின்ன அத்தானுக்கு தெரியும், பெரிய அத்தானுக்கு தெரியும், ரெண்டு பேருக்கும் தெரியும், ரெண்டு அக்காங்களுக்கும். உனக்கு மட்டும் தான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன் வீட்டுல எதுவும் சொல்லலையா? நமக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, அது தெரியுமா?
நிச்சயம் கிச்சயம்ட்டு எது பண்றதா இருந்தாலும் எங்க வீட்டுல என்கிட்ட சொல்லாம எதுவும் செய்ய மாட்டாங்க. நீங்க வாட்டி ஏதாவது ஒரு கற்பனை கதையை அவுத்து விடாதீங்க, சரியா? இனிமே என் பெத்தால அலையாதீங்க, நல்லா இருக்காது. இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டு. இல்ல நான் வீட்டுல சொல்லி பெரிய பிரச்சனை வரும், அதையும் சொல்லிவிட்டேன். துளசி எண்ணி பாவமேன்ட்டு தான் நான் பொறுத்து பொறுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னும் என் பெத்தால அலையாதீங்க, நல்லாவே இருக்காது சொல்லிட்டேன்.
பூமாரி, நான் சொல்றதெல்லாம் உண்மை, சத்தியமா. வீட்டுல அம்மா எல்லாம் பேசிட்டாங்க, அத்தைட்ட அத்தான்ட்ட எல்லாம். அவங்க எல்லாம் ஓகே சொல்லியாச்சு. ஏதோ உன்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ அதுக்கு நல்ல பதிலா சொல்வேன்னு ஆசைப்படுறேன், சரியா? பூமாரி ப்ளீஸ் புரிஞ்சுக்க. நான் ஒன்னும் ஊர்ல பொண்ணுங்க எதுவும் இல்லாம உன் பார்த்தாலும் அலையல. எனக்கும் எவ்வளவோ ப்ரொபோசல்ஸ் வரதான் செய்யுது. ஆனா மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, மனசுக்கு பிடிச்சவங்கள தானே கல்யாணம் பண்ண முடியும். மனசு ஏத்துக்க வேணா. என் மனசு உன்னை மட்டும்தான் ஏத்துக்கிடுது. உன்னையதான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குது. நான் எங்க போனாலும் உன் ஞாபகம் தான்.
அதத்தான் நானும் சொல்லி தொலைவேன். மனசுன்ட்டு ஒண்ணு இருக்குல்ல, மனசுக்கு பிடிச்சவங்கள்ட்ட மட்டும்தான் பேச முடியும். மனசுக்கு பிடிச்சவங்களை மட்டும்தான் கல்யாணத்தை பண்ண முடியும். சும்மா என் பத்தா அலைஞ்சிட்டு இருக்காதீங்க. என் மனசுல நீங்க துளி கூட இல்ல, புரிஞ்சுக்கோங்க. படிச்சவங்க தானே.
நீ என்ன சொன்னாலும் சரி, இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசாம இருந்த, இப்ப இவ்வளவு நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசியிருக்க, இதே எனக்கு பெரிய ஒரு விஷயம் தான். கூடிய சீக்கிரம் நமக்கு என்கேஜ்மெண்ட் இருக்கும். அப்புறம் உனக்கு என்னைய தன்னால பிடிக்க ஆரம்பிக்கும்.
சரியான கிறுக்கு போலா இருப்போம் போல. சை, என்னத்த சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அங்கிட்டே வந்து வந்து நிக்கிறான். இவனை சரவணன்ட்ட சொல்லிக் கொடுக்கணும். அவன் தான் அவனை போட்டு தூக்கி போட்டு 4 மிதி மிதிப்பான். அப்புறம் சாப்பிட்டு இருப்பான் வாயை மட்டும்.
என்னத்த காலையிலே வடகமா போட ஆரம்பிச்சிட்டீங்க? வடகம் இல்ல பொன்னி, கூழ் வத்தலு. ஓஹோ, இதுதான் அந்த கூழ் வத்தலாக்கும். இந்த பழைய சாதத்தை பச்சை மிளகு வெங்காயம்லாம் போட்டு நல்லா அரைச்செடுத்து வெயில்ல கோதி கோதி விடுவாங்களே, அதுவா இது? ஏன்ட குடுங்கத்த நான் செய்தேன். ஆமா, இதே குளம் இருக்குல்ல, அதை விட்டுட்டு என்ன கரண்டில வச்சு ஊத்திட்டு இருக்கியே? அதுனா ரெண்டு இழுப்பு இழுத்துடலாம்ல. இல்லம்மா, பக்குவம் தப்பிருச்சு, அதான் முத அதுல ஊத்துனேன். இந்தா தண்ணி வடியுது, அதான் சரி கரண்டில கோதி ஊத்திடுவேன்னு ஊத்திக்கிட்டு இருக்குதேன். இது கூட நல்ல ஐடியாவா இருக்குன்னத்த. வெயிலுக்கு இந்த மாதிரி கூழ் வத்தல், வடகம், அப்புறம் என்னெல்லாமோ உண்ட, கத்திரிக்காய் வத்தல், பாவைக்காய் வத்தல், வேற சீன வரிக்காய் வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல் போட்டு காய போட்டு நம்ம பிசினஸ் பண்ண என்னத்த. <laughs> என்ன பொன்னி திடீர்னுட்டு வியாபாரம் பார்க்கணும்னு நினைச்சிட்டியோ?
இதெல்லாம் நம்ம ஊர்ல யாரு வாங்குவாங்க? இந்த நம்ம ஊரு ஃபுல்லாவே வயக்காடும் தோட்டமும் துறவும் தான். எல்லாருக்கும் இவ்வளோ இம்புட்டு கத்திரிக்காய் விளையுது, தக்காளி விளையுதும், அங்கிட்டு கொடுக்கவா இங்கிட்டு கொடுக்கவான்ட்டு இருக்காங்க. அதுல மீதி வர்றதை எல்லார் வீட்லயும் வத்தல் போட்டு தான் வைப்பாங்க. நம்மெல்லாம் விலையை கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா வீட்லயுமே இருக்குதுமா கத்திரிக்காய் வத்த, பாவைக்காய் வத்த. மீதி இருந்தா கூட நமக்கு தான் கொடுத்து விடுவாங்க. அதனால இதெல்லாம் வத்தல் போட்டா யாரும் வாங்க மாட்டாங்க. டவுன் ஏரியானா சொல்லு, எல்லாரும் வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. நம்ம செஞ்சு வித்தா கண்டிப்பா வாங்குவாங்க. இங்கெல்லாம் இது வாங்குறதுக்கு ஆளு இல்லை.
அத்தை, ஏதாவது நல்ல ஐடியாவா இருந்தா பொன்னிக்கு கொடுங்க அத்தை. பாவம், எதையாவது செய்யணும்ட்டு ஆசைப்படுதா, ஆனா அவளுக்கு தெரிய மாட்டேங்கி. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி தானே இருக்கும், அதை வச்சு என்ன செஞ்சா இந்த ஊர்ல நல்லா பிக்கப் ஆகும்ட்டு சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேருமே கத்துக்கிடுவோம்ல. ரெண்டு பேரும் இருக்கோம், மூணு பேருமே இருக்கோம், செஞ்சு சேல்ஸ் பண்ணலாம்ல எதுனாலும்.
இந்த ஊர்ல என்னத்தம்மா செய்ய? டவுன் ஏரியான்ட்டா நம்ம எது செஞ்சு கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க, வித்துரும் சல்லுன்ட்டு. இங்க எது செஞ்சாலும் போட்டியும் பொறாமையா தான் இருக்கும். என்னையே எடுத்துக்க ஏன், இந்தா உங்க மாமனார் விட்டுட்டு போன அப்புறம் என்ன செய்யன்ட்டு மண்டை காஞ்சி போய் உக்காந்துருந்தேன். என்ன செய்ய என்ன செய்யன்ட்டு. அப்ப நம்மகிட்ட மாடு இருந்துச்சா, அத்தை தான் சொன்னாங்க, மாட்டுல பால் வருதுல்ல அதை குடு, அதுக்கப்புறம் பிள்ளைகள ஒரு பிள்ளைகள படிக்க முடிச்சு வேலையை பார்த்து நல்லபடியா என்னத்தையா வச்சு கழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்த தைரியம் தான், அதான் பாலை வித்துக்கிட்டு இருந்தேன். அப்பம்லாம் மாடு நம்ம வீட்டுல மட்டும்தான் உண்டுமா இந்த ஊருக்குள்ளே. சொல்லதுக்கு என்ன, 10-15 மாட்டுக்கு மேல உண்டு. அப்புறம் தான் நம்மளை பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தெருவுக்கு வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போம்லாம் பாரு, இப்போ ஒரு தெருவில் 10 வீடுன்ட்டா 8 வீட்டுல மாடு இருக்குது, 2 வீட்டுல தான் இல்லை. அப்பம்லாம் பால் வியாபாரம் நல்லா நடந்துச்சு. என்கிட்ட கையில எப்பவும் காசு இருந்துகிட்டே இருக்கும். உங்க மாமா கூட அந்த காசை கேட்கவும் மாட்டாரு, என்னன்ட்டு பார்க்கவும் மாட்டாரு. அதெல்லாம் என் பொறுப்பு தான். மாடு வித்தா கொஞ்சம் பைசா கிடைக்கும். அதுவும் இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான், வீட்டுக்கு வீடு மாடு வந்துருச்சு. எதையாவது செஞ்சு முன்னுக்கு வந்துடலான்ட்டு தான் நினைப்போம். ஆனா வாழ விட மாட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கவும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, இவன் எப்படி மேல வந்துருவான் அப்படின்ட்டு இருப்பாங்க. என்னையே அப்படிதான் நினைச்சாங்க. என்னமோ நான் அந்த பிள்ளைய நல்ல பிள்ளைகளா இருந்ததுனால அப்படியே தப்பி தப்பி வந்துட்டேன். இந்த பக்கத்து வீட்டுல இருக்காள மீனா பிள்ளைக்கு அம்மா, அவ கூட நம்ம கிட்ட எதுவும் வாங்க மாட்டா. பாலெல்லாம் நான் ஆரம்பத்துல வித்துக்கிட்டு இருந்தேன், ஏன்ட வாங்க மாட்டா. ஆனா அடுத்த தெருவுல அவ சொந்தக்காரி இருக்கா, அவள்கிட்டதான் போய் வாங்குவா. அப்படி ஒரு பாலுக்கே அப்படி இருக்குது. வேற என்ன செஞ்சு விற்க? எனக்கு தெரிஞ்சது இந்த மாடு ஈடு ஆடு விற்கவும் பால் வாங்கி விற்கவும் இதுதான். வேற என்ன என்னன்ட்டு சொல்ல? நீங்க படிச்ச பிள்ளைய, உங்களுக்கு தெரியாதாம்மா எனக்கு தெரிய போகுது.
அத்தை, துணிக்கடை அந்த மாதிரிலாம் வச்சா நல்லா போகுமா அத்தை? இந்த பிளவுஸ் பிட்டு, சாரி அந்த மாதிரிலாம் எடுத்தா நல்லா போகுமா? இங்க குறைஞ்ச ரேட்டுக்கு தான், குறைஞ்ச ரேட்டுக்கே இப்போ ஆன்லைன்ல போட்டிருக்காங்க. பண்டல் பண்டலாக வாங்கினா ரேட்டு கம்மியா. அதெல்லாம் வாங்கி கொடுத்தா வாங்குவாங்களா?
அதெல்லாம் நல்லா தான் வாங்குவாங்க. என்ன ஒண்ணு, கடன் இல்லாம பாத்துக்கணும். கடன் கொடுத்தோன்ட்டு ஏன் இன்னாதாரன் நாலாதாரன்ட்டு இழுத்து இழுன்னு இழுத்துருவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட வாங்கினா துணி வம்பா போச்சு, பாலா போச்சு, சாயம் போச்சு, அப்படி இப்படின்ட்டுருவாங்க. அப்புறம் நம்ம எங்கிட்ட போட்டு அந்த துட்டை கேட்க முடியும்? எனக்கு தெரிஞ்ச ஒரு யோசனை இருக்குது, சொல்லுதேன். பிடிச்சா செய்யுங்க, கட்டாயம் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் தான் நல்லா படிச்சிருக்கீங்களே, காலேஜ் வர. இந்தா பூவும் காலேஜுக்கு போறா. மூணு பேருமே சேர்ந்த மானி சாயங்காலம் காலையிலன்ட்டு டியூஷன் எடுக்கலாம்ல. நம்ம ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் டியூஷன் அந்த அளவுக்கு இல்லை இல்லை, டியூஷன் எடுக்கலாம்லம்மா. அது மட்டும் இல்லை, இந்த தையல் தொழிலில் நல்ல வருமானம் வருதுன்னு சொல்லிக்கிட்டுக்காக. ஒரு நாளைக்கு குறைஞ்ச 2 ப்ளவுஸ் தைச்சு கொடுத்தா கூட 200-300 ரூபா பாத்துடலாம்ல. இதை செய்யலாம்ல. நம்ம எங்கிட்டும் அலைய வேணாம், வீட்டில் இருந்த மணியே செய்யலாம். தையலுக்கெல்லாம் பொறுமை வேணும். எனக்கெல்லாம் பொறுமைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. பொறுமையா இருந்து தப்பாக. எனக்கு அது ஒரு இடத்துல நான் இருக்க மாட்டேன், உங்களுக்கே தெரியும். 10 நிமிஷத்துக்கு மேல ஒரு இடத்துல இருக்க மாட்டேன்ட்டு. அதான் தையல் நானே யோசிச்சதுதான். டியூஷன் எடுக்கலான்ட்டா அது ஒரு தொழிலா நமக்கு நடக்குமா? இந்தா அக்கா இருக்காக, அக்கா திடீர்னு நீ குழந்தை உண்டாயிருக்காக, குழந்தை பிரசவத்துக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் கழிச்சு தான் வருவாங்க. பூமாரி இருக்கா, திடீர்னு கல்யாணம் பேசி எடுக்கிய, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அவ மாப்பிள்ளை வீட்டோட போயிடுவா. இதான் நான் தான் இருக்கேன். நான் அப்படின்னா நானும் குழந்தை உண்டாயிட்டா நான் எங்கிட்டு போக மாட்டேன். இருந்தாலும் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க அந்த அளவுக்கு முடியாதுல்ல அத்தை. அதான் அதுவும் எனக்கு விருப்பம் இல்லை. சரி பாக்குறேன், நீங்க சொல்லியிருக்கே இல்ல.
அத்தை, நான் ஒரு ஐடியா சொல்றேன் பாருங்களேன். நம்ம ஏன் பேசாம ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டக்கூடாது? நல்ல பெருசா கிராண்டா கட்டணுத்த. நம்மகிட்ட இல்லாத பொருட்களே இருக்கக்கூடாது. எல்லா பொருளும் இருக்கிற மாதிரி, என்ன சொல்ல, ஆன்லைன் ப்ராடக்ட் கூட 1-2 சேல்ஸ் பண்ணலாம். அப்படி போட்டோன்னு வைங்களேன், நல்லாவே டெவலப் ஆகும் அத்தை. ஏன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கிறது எல்லாத்துக்குமே முக்கியமானது. வெயிலுக்கும் மழைக்கும் புயலுக்கும் இடிக்கும் கண்டிப்பா கடை திறந்துதான் இருக்கும். அத்தியாவசியமான பொருட்கள் மக்கள் வாங்கியே ஆகணும். அதனால நம்ம ஏன் எல்லாரும் சேர்ந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டக்கூடாது?
அக்கா சூப்பர் ஐடியாக்கா, செம. நம்ம ஏன் பேசாம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டக்கூடாது? நம்ம ரெண்டு பேரும் இருக்குதோம், தாராளமா பாத்துக்கலாமே. அத்தை இருக்காக, பூமாரி இருக்கா, வேணா அப்பத்தாவை கூட கொண்டு வச்சுக்கலாமே. சூப்பர்க்கா, நான் இன்னைக்கே அவர்கிட்ட பேசுறேன். இது நல்ல ஐடியாவா தான் இருக்குது. அத்தை அப்புறம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், இவருக்கு டிரைவிங்லாம் தெரியாதுல்ல அத்தை. அதாவது வண்டி ஓட்ட தெரியாதுல்ல, பைக் ஓட்டுவாரு, கார்லாம் அந்த அளவுக்கு ஓட்ட தெரியாதுல்ல. அதான் படிங்கன்னு அன்னைக்கு சும்மா சொன்னேன். அவர் யார்கிட்டயோ கேட்டிருக்காரு போல. அதான் நாளையில இருந்து டிரைவிங் கிளாஸ் போறேன்னு சொல்லுதாரு. போனா கொஞ்சம் இந்த ஊர்ல ஆட்டோலாம் எடுத்து பிள்ளைகளை கொண்டு காலையில அங்கிட்டு இங்கிட்டு விடுறதுக்கு மாசம் அது ஒரு வருமானம் வரல அத்தை. காலையிலயும் சாயந்தரமும் போனா போதும், மத்த நேரம் நம்ம வேலையை பார்த்துட்டோம்ல. ஆமா பொன்னி, இந்த யோசனை கூட நல்லா தான் இருக்கு. என் ரெண்டு மருமகளும் என்ன அறிவு, இதான் படிச்சவங்க படிச்சவங்க தான் என்னைக்கும். என் மாரிக்கும் சரவணனுக்கும் பிரச்சனையே இல்லை. நல்ல அறிவாளி பொண்டாட்டியே கிடைச்சிருக்காங்க.
நீங்களும் அறிவாளி திறமசாலியும் தானத்த. இந்த காலத்துல ஆம்பளை பிள்ளைகளையும் பொம்பளை பிள்ளைகளையும் வளர்க்கறதுக்கு எம்புட்டு கஷ்டமா இருக்குது. இந்த மாமா போனதுக்கு அப்புறமும் எவ்வளவு ஒழுக்கமா வளர்த்துருக்கீங்க, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. எங்க நல்லா இருக்குல்ல இந்த ஹோட்டலு? ஏதோ கூரை வீட்டுல இருந்த மாதிரியே இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு எப்படிங்க தெரியுது இந்த மாதிரி ஹோட்டல்லாம்?
டேய் சிவா, எதையோ போட்டு வாங்குதா, வாயை கொடுத்து மாட்டிக்கிடாத.
அட சும்மா சொல்லுங்க, அடிக்கடி இங்க வருவீங்களோ? ஃப்ரெண்ட்ஸ் கூடயா இல்ல எப்படி?
ஏம்மா தாயே, எனக்கெல்லாம் இந்த கடகம்பளம்லாம் தெரியாது. நான் எங்கிட்டு போறேன், வீடே சரணாகதின்ட்டு கிடக்குதேன். பாண்டிதான் சொன்னான், இந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே எங்கிட்ட ஒரு கடை திறந்துருக்கு நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல, போய் பாரு, பிள்ளைய கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுன்னா. அதான் நேத்து பைக் எடுத்துட்டு இப்படியே வந்தோம்ல, கடை நல்லா இருந்துச்சு, அதான் உன்னைய கூட்டு வரலான்னு வந்தேன். போதுமா?
தானா? நானும் வேற என்னமோ நினைச்சேன். சரி அதை விடுங்க. இந்த பாருங்க, நம்ம பிள்ளைக்கு பிறந்தநாள் முடிஞ்சு 3 மாசம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. நானும் உங்க அம்மா வாய் திறப்பாக வாய் திறப்பாகன்னு பார்த்தா அவங்க ஒவ்வொரு மருமகளா ரெண்டாவது மகனுக்கு பாத்துட்டு இருக்காங்களே தவிர இந்த பேத்தியை பத்தி கொஞ்சமும் நினைச்சு பார்க்க மாட்டாங்க. இந்த பிள்ளைக்கு மொட்டை போட்டு காது குத்த வேணாம், வயசு போயிட்டே இருக்கலாங்க, காது குத்த வேணாம். இன்னும் அடுத்த மொட்டைக்கு முடியும் வளர்ந்துருச்சு. உங்க அம்மாட்ட சொல்லுங்க. ஏன்னா இப்பவுமே நம்ம காது குத்தி விசேஷம் எடுத்தா தான் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னும் கல்யாணம் ஆயிட்டுன்னு வையேன், வர்றவ எப்படியோ தெரியல. இப்போ ஊமை கூட்டமா இருந்தாலும் உங்க அம்மா பேசுற வாய்க்கு அவளுக்கும் நல்ல வெளுக்க சுருக்கா வாய் பேச ஆரம்பிச்சிருவா. அப்புறம் தங்கம் கிங்கம்லாம் போடணும்னா ரொம்ப வலியாத்தான் இருக்கும். இப்போன்னா அப்படி இல்லை, நம்ம உங்க அம்மாட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கறந்துடலாம் பேச்சி பேச்சின்னு சொல்லி. நெக்லாஸு காப்பு கீப்பு மோதிரம் எல்லாம் செய்யணும்ல. அதாங்க பிள்ளைக்கு அப்பா தான் எல்லாம் செய்யணும். உங்களால ஒண்ணும் முடியாதுன்ட்டு எனக்கு தெரியும். எதுனாலும் உங்க அம்மா தானே செய்வாங்க. அதான் சொல்லுதேன், இப்பவுமே சொல்லிருங்க போய், நாளை போட்டு இழுக்க வேணாம். கல்யாணத்துக்கு முன்னாடியே காதை குத்த வச்சிருவோம். என்ன விசேஷத்தை பெருசா எடுக்கணுங்க. எனக்கும் அண்ணன் தம்பி இல்ல, என் தங்கச்சி மட்டும்தான். என் தங்கச்சி ஏதாவது தங்க கொண்டு கொண்டு செய்வா. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி இருக்காதுல்ல. பிள்ளைக்கு நல்ல நெக்லாஸ, அப்புறம் கம்மல், ஒரு கை செயின் இப்போதைக்கு அத்தையை போட சொல்லிருங்க. என்ன என்ன ஒண்ணு இல்லாத குடும்பமா?
இவ்வளவு கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு.
என்னங்க பறக்க பறக்க முழிச்சிட்டு இருக்கீங்க? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? போன போடுங்க, இப்பவுமே உங்க அம்மாட்ட பேசுங்க, நான் கேட்கட்டு. போராட்டினா பேசவே மாட்டீங்க, அப்புறம் அப்புறம் இருப்பீங்க. அதுக்கடையே கல்யாணத்தை அவங்க வச்சிருவாங்க. என் பிள்ளை கிடைக்கிறதும் கிடைக்காம போயிரும். சீக்கிரம் போன போடுங்க.
பொருடி, ஏன் அவசரப்படுத? எதுக்கு வெண்ணி தண்ணிய காலில் ஊத்திட்டு நிக்குத? பிள்ளைய காது குத்தி கம்மல் போடணும் அம்புட்டு தானே. எங்க அம்மா என்ன யோசிக்காம இருப்பாங்க? உன்னை விட அவங்க ரொம்ப மேலு. நாளைக்கு அம்மா வர சொல்லியிருக்காங்க என்னைய, நான் போவோம்ல, அப்ப என்னதுன்ட்டு பேசிட்டு வரேன். என்ன எடுத்தோம் கவுத்தோன்ட்டு எந்த காரியமும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம் அது பிரயோசனப்படாம போயிரும் பாத்துக்க. எங்க எங்க எப்படி போகணுமோ அங்கங்க அப்படி போனாதான் காரியத்தை ஜெயிக்கலாம். ஒண்ணுமே தாட் பூட் தஞ்சாவூர்ன்ட்டு நின்னோன்னு வையேன், ஒண்ணு விடாம போயிரும். என் பிள்ளைக்கு எங்க அம்மா ஏற்கனவே எல்லாம் செஞ்சுதான் வச்சிருக்காங்க.
அப்படியாங்க? இல்ல செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல எல்லாம் யார்த்தையும் குறை சொல்ல முடியாது, நல்லா தான் செய்வாங்க பேத்திக்கெல்லாம்.
சரி, வேற ஏதாவது வேணா சாப்பிடு, இல்ல கிளம்புவோம். ஒரே தலைவலியா இருக்குது.